Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தேவையான ரொம்ப ஒரு உபயோகமான பொருள் பற்றி பார்க்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இப்போ இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தண்ணி விடுறது ஒரு பிரச்சனை, அதோட நிறைய தண்ணி அதிகம் செலவாகிறது ஒரு பெரிய பிரச்சனை. ரொம்ப குறைவான அளவில் தண்ணி செலவாச்சுன்னா நமக்கு இன்னும் நிறைய செடிகள் வைக்கலாம். அதோட இந்த வெயிலுக்கும் பார்த்தீங்கன்னா மழை இல்லாததுனால செடிகள் எல்லாமே காஞ்சு போகிறக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்ப்ரிங்க்லர் என்ன பண்ணும் அப்படின்னா மழை பெய்யக்கூடிய எஃபெக்டை கொடுக்கும். நல்லா உங்களுக்கு தண்ணி சுற்றி சுற்றி அடிக்கிறதுனால செடிகள் நல்லா ஆரோக்கியமாக நல்லா பசுமையாக வர்றக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து இப்போ தான் நம்ம இந்த வீட்டில் நம்ம வீட்டில் இந்த ஸ்ப்ரிங்க்லர் பொருத்திருக்கோம். இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். இந்த டியூப் இருக்குது இல்லைங்களா, நம்ம எப்பயுமே தண்ணி விடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு முக்கால் இன்ச் டியூப் யூஸ் பண்ணுவோம். அந்த டியூப்பில் இந்த ஸ்ப்ரிங்க்லரை நான் மாட்டியிருக்கேன். இது நான் ரொம்ப மெனக்கடவெல்லாம் இல்லை, இந்த ஸ்ப்ரிங்க்லர் தனியாக நமக்கு விற்கிது. அதை வாங்கி நம்ம இந்த இது பாருங்கள், இப்படி இருக்கும் ஸ்ப்ரிங்க்லர். இதை நம்ம இந்த முக்கால் இன்ச்சு பைப்பில் நார்மலாக இப்படி சொருகிட்டு இது ஸ்ப்ரிங் நல்லா சுற்றி வரணும் அப்படிங்கிறதுக்காக நேராக நின்றுதுன்னா சுற்றி வரும் அப்படிங்கிறதுனால ஒரு இரும்பு கம்பில் இந்த டியூப்பை பிடிச்சி கட்டி வச்சுருக்கேன். சாதாரணமாக நம்ம டேங்க்லேருந்து வரக்கூடிய ப்ரெஷரே இதுக்கு போதும். மோட்டர்லாம் ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறதால இல்லை. நம்ம சாதாரணமாக டியூப்பில் செடிகளுக்கு தண்ணி விடுவோம் அப்படின்னா இந்த ஸ்ப்ரிங்க்லரில் அதில் பொருத்தி இப்படி நேராக நிற்க வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிய தோட்டங்களுக்கு விடுற மாதிரியே இது நல்லா ஸ்ப்ரே ஆகுது. பத்து அடிக்கு இந்த ஸ்ப்ரிங்க்லர் இருக்கக்கூடிய அடியிலேருந்து பத்து அடிக்கு சரௌண்டிங்க்கு நல்ல தண்ணி ஸ்ப்ரே ஆகுது. அப்போது ரொம்ப அருமையாக எல்லா செடிகளுக்கும் தண்ணி நல்லா பாயுது, நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு நாளாக தான் நான் இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்ல மழை பெஞ்ச மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செடி பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கீழே கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து எவ்வளோ தண்ணி விட்டாலும் அப்படியே வாடிட்டே இருந்தது. இப்போ இந்த ரெண்டு நாளாக நல்ல புது இலைகள் வச்சு நல்லா தழைஞ்சு வருது. இந்த மாதிரி நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செடிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கு. இந்த ஸ்ப்ரிங்க்லர் இப்போ எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்ப்ரிங்க்லர்லேருந்து எப்படி தண்ணி ஸ்ப்ரே ஆகுதுன்னு. கிட்டத்தட்ட நான் நிற்கிறதுலேருந்து பத்து அடிக்கு அப்புறம் அந்த ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது. ஃபுல்லாக தண்ணி ஸ்ப்ரே ஆகிறதுனால செடிகளுக்கு எல்லாமே மழை பெய்யறது மாதிரி இதில் எப்படி சவுண்டு வருது பாருங்கள். ஃபுல்லாக பத்தடி சுற்றி இருக்கிற செடிகள் எல்லாமே மழை பெய்யறது மாதிரி நல்ல சாரல் அடிக்குது. அப்போது செடிகளும் சரி, அந்த கீழே இருக்கக்கூடிய தரையும் சரி நல்லா கூல் ஆயிடுது. இந்த ஈரம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போட்டோம்னா போதும், ஒரு ரெண்டு குடம் தண்ணி நமக்கு செலவாகுது. பத்து அடிக்கு ஃபுல்லாக தண்ணி விடுறதுல ரெண்டு குடம் செலவாகுது. நல்ல கீழே ஃபுல்லாக ஈரமாயிடுது பாருங்க. நான் போட்டோனையுமே ஈரமாகறக்க ஆரம்பிச்சிருச்சு. செடிகளும் நல்ல குளிர்ச்சியாக இருக்குது. தண்ணியும் நமக்கு குறைஞ்ச அளவில் செலவாகுது. இந்த ஸ்ப்ரிங்க்லர் வேணுங்கிறவங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நம்ம டீலர்ஸ்டையும் அடுத்த வாரம் கிடைக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். இது ரொம்ப கம்மியான அளவில் இருக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஸ்ப்ரிங்க்லர் உங்களுக்கு கட்டாயமாக யூஸ் ஆகும். தண்ணி ரொம்ப குறைஞ்ச அளவில் செலவு பண்ணலாம். அதுக்காகவே நாங்கள் தேடி பிடிச்சி வாங்கின ஒரு ஐட்டம் இது. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.